ஹலோ, ஏ சாரி கண்மணி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நான் அங்கதான் வந்துட்டு இருக்கேன்.
நான் ஏற்கனவே ஆபீஸ்ல தான் இருக்கேன்.
மேக்ஸிமம் 5 மினிட்ஸ், அதுக்குள்ள நான் வந்துருவேன்.
சரி, சீக்கிரம் வா.
5 மினிட்ஸ்க்குள்ள வரேன். Bye bye bye.
நம்ம மெனுல புது ஐட்டம் சேர்க்கறதுக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அதை பத்தி நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேனா இல்லையா?
ஆமா, சொல்லிருக்கீங்க.
அப்புறம் எதுக்கு டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க புது ஐட்டம் செய்யறேன்னு சொல்லி?
சார், நான் கேட்டரிங் படிச்சவன் சார். எந்த கம்பெனிக்கு வேலை பார்க்கறேனோ அங்க இனோவேட்டிவா ஏதாவது செய்ய வேண்டியது என்னுடைய கடமை சார்.
ஹலோ, இது ஒன்றும் 5 Star ஹோட்டல் கிடையாது உங்க இஷ்டத்துக்கு குக் பண்றதுக்கு. இங்க நாங்க வச்ச மெனு தான் முக்கியம். இந்த இடத்துக்குலாம் நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க, கிளம்புங்க.
அதுக்காக வேலையை விட்டு தூக்குவீங்களா? நான் எவ்வளவு பெரிய வேலையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்திருக்கேன் தெரியுமா உங்களுக்கு?
I don't care about it and we don't care about it. எனக்கு இங்க நான் சொல்றது செய்யறது தான் முக்கியம். உங்களை மாதிரி தகராறு பண்ற ஆளுங்களாம் எனக்கு தேவையில்லை, கிளம்புங்க.
சார், உங்க இஷ்டத்துக்கு வேலையை விட்டு தூக்குறதுனா எதுக்கு சார் என்ன வேலைக்கு சேர்த்தீங்க?
ஹலோ ஹலோ,
அப்படியெல்லாம் வாயை மூடிட்டு போற ஆள் நான் கிடையாது சார்.
என்ன மிரட்டுறீங்களா? நீங்க இருக்கிறது ப்ரொபேஷனரி பீரியட், ஞாபகம் இருக்கா? உங்களை டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பீரியட்ல உங்களை எங்களுக்கு பிடிக்கலன்னா எப்ப வேணா வேலையை விட்டு தூக்கலாம். அது கான்ட்ராக்ட்ல இருக்கு. வேணும்னா உங்க கொடுத்த கான்ட்ராக்ட் பேப்பர்ல படிச்சு பாருங்க.
அந்த புண்ணாக்கெல்லாம் எனக்கு தேவையில்லை. என் வேலையை செஞ்சதுக்கு என்ன வேலையை விட்டு தூக்குவியா? அவ்வளோ பெரிய ஆளா நீ?
இதை பாருங்க மிஸ்டர், இப்ப வரைக்கும் உங்ககிட்ட நான் மரியாதை பேசிக்கிட்டு இருக்கேன். வார்த்தையை அளந்து பேசுங்க.
என்னத்த அளந்து பேசுறது? அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிற நீ? என்னை விட பெரிய ஆளா நீ?
ஆமாண்டா, நான் உன்னோட பெரிய ஆள் தான். அதனால தான் நீ என்கிட்ட வேலை செய்ய வந்த. நான் ஒண்ணு உன்கிட்ட வரல. அது மட்டும் இல்ல, மேனேஜர் கிட்ட என்ன பத்தி தப்பு தப்பா பேசியிருக்க, அதை நான் கேட்டிருக்கேன். இதுக்கு மேல உனக்கு இங்க இடம் இல்ல, கெட் அவுட்.
ஓ, அப்ப உன்னை பத்தி தப்பா பேசுறதுக்கு என்ன பழி வாங்குறியா? இந்த பார், நான் செஃப் மட்டும் இல்ல, தர லோக்கலு. சண்டை போடணும்னு வந்துட்டா சும்மா எகிரி அடிப்பேன்.
அட்ரா பாப்போம்.
சார்
அட்ரா
ஷோ, என்ன இது? வேலைக்காரங்க கிட்ட போய் ரவுடி மாதிரி பேசுறாரு.
அட்ரா பார்க்கலாம், அட்ரா பார்க்கலாம், அட்ரா அட்ரா. என்ன ஜிஎம் டேபிள்ல உக்காந்தா உன்ன மாதிரி பொறுக்கி பசங்க பேசிட்டு போறதை நான் பொறுத்துட்டு போவேன்னு நினைச்சியா? நீ மட்டும் தர லோக்கல் கிடையாது. நான் இறங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா நான் உன்னை விட தர லோக்கல்ரா. வா, என் மேல கைவிட பார்க்கலாம். வெயிட பாப்போம், வெயிட பாப்போம், வெயின்றல.
வேணா, அப்புறம் நான் ஆரம்பிச்சா அது நல்லா இருக்காது.
Hey Janu,
நிறுத்துங்க, நிறுத்துங்க.